சிவன் சேவடி போற்றி.
மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம், மொழி, மெய்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு, பொறையுடைமை ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம், உடல், உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. எண்ணம், சொல், செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்கடமையாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் சென்னை சரவணகுமார் ரேகா அவர்களின் புதல்வன் நித்தின், இலக்கியவியல் மோனிசாவின் தோழி நர்மதா, தமிழரசியின் அம்மா சாந்தி, விக்னேஷின் தம்பி, வணிகவியல் Indhu Prashanth, B C A Naveena, B S C Muniyaselvi ஆகியோரும், மணநாள் காணும் இலக்கியவியல் சிவானந்தத்தின் அக்கா மாமா இணையர்கள், திருச்செங்கோடு லட்சுமிபதி சுஸ்மிதா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோர் பகையொழிந்து இந்த நலங்களை பெற்று அனைவரிடமும் நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துள்ளமும் ஒங்கிடம் அன்றுளாரடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம். திருச்சிற்றம்பலம்.